என்றாலே இந்த சிலந்தி வலைகள் கட்ட ஆரம்பித்து விடும். அது ஏன்டா இது கையில எல்லாம் இந்த வெள்ளையாக தெரிகிறது பனியல் தான். அப்படி அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் பின்னுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டாம் மாதம் மூன்றாம் தேதி ஃபுல்லாக அதிகாலையிலே பனியாக இருக்கு. சூரிய உதயத்தை காணலை. இலங்கையில் இப்படித்தான் திடீர் திடீரென காலநிலையானது மாற்றம் பெறும். அப்படியே தொடர்ந்து முழுமையாக வீடியோ பாருங்கள். ஃபுல்லாக பனியத்தான் இருக்கு. காலையிலே ஃபுல்லாக பனி மூட்டமாக இருக்கு. இங்கே ஃபுல்லாக மரங்கள் ஃபுல்லாக பனியாக இருக்கு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு இங்கே பார்த்தா பனி கொஞ்சம் குறைஞ்சிட்டு, இல்லாட்டி இதை விட கடும் பனியாக இருந்துச்சு. இந்த பைக்கு கூட விளங்குது இல்லை. ஆ கிட்ட வரக்கலாம் பைக்கும் விளங்குது. அப்படியே நம்ம வயல் பக்கம் எப்படி இருக்கின்றதை தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கிடையில் இங்கால சில இடங்களில் குறைஞ்சும் சில இடங்களில் கூடியும் இருக்கி. என்ன மாதிரின்னு தெரியுதில்லை. இலங்கையில் மழை விட்டதுக்கு பிறகு கடும் பனியாக இது இன்றைய தினம் அதிகரித்த பனிமூட்டமாக இருக்கு. இப்போ நம்ம வந்த ஏரியாவோட இங்கே கொஞ்சம் பனி கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஏனெண்டா அதிக அதிகமான மரங்களை காணக்கூடியதாக இருக்கு. மரங்கள் இருக்கிற இடத்தான் கூடுதலாக பனி பெய்யும் என்பாக. என்னென்று சரியா நம்ம சைக்கிள்லாம் போகிறோம். இப்போ நம்ம வயல் ரோட்டுக்கு வந்துட்டோம். கடும் குளிராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வாய்க்கால் வாய்க்கால் எல்லாம் பனி ஃபுல்லாக இது வயல் வட்டை ஒரு ஒரு ஐம்பது மீட்டருக்கு உள்ளதான் ஃபுல்லாக தெரியுது. ஃபுல்லாக படும் பனியாக இருக்குது. இலங்கையில் என்னதான் மழை பெஞ்சாலும் திடீர் திடீர்னு காலநிலையானது திடீரென்று மாறிடும். அந்த வகையில் இன்றைக்கு சரியான பனி, இன்னும் கொஞ்சம் நேரத்தால் கடும் வெயிலாக இருக்கும். சில டைமில் மழையும் பெய்யும், சில டைமில் கடும் வெள்ளமும் வரத்துக்கு வாய்ப்பும் இருக்கு. இஞ்சாலையெல்லாம் வீடு திக்கானா ஒன்றுமே தெரியுதில்லை.
பைக் கொண்டு வருது, அதுவும் ஆ இந்த தெரியுது. ஆமாம், இஞ்சால கடும் பனி. இந்த மரங்கள் தெரிகிற இடத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய மலை ஒன்று இருக்கு, அதுவும் தெரியுதில்லை. இஞ்சால ஃபுல்லாக ஃபுல்லாகவே வயல்வெட்டு தான். இருந்தாலும் ஒன்றுமே தெரியுதில்லை, அவ்வளோ அளவுக்கு பனி பெய்யுது. நம்ம இப்போ சைக்கிளில் வரக்கூடிய நம்மளோட கையில எல்லாம் இந்த வெள்ளையாக தெரிகிறது பனிகள் தான். அப்படியே மழை பெ- இந்த பனி பொழிந்தாலே இந்த சிலந்தி கூடுகள் அதிகமாக கூடு கட்டும். அந்த வகையில் இந்த கட்டிருக்கி, இந்தாவும் கட்டிருக்கி ஃபுல்லாக பெரிய பெரிய மரங்களில் ஃபுல்லாக கட்டும். இந்த கட்டிருக்கி. அப்படியே இதெல்லாம் ஃபுல்லாக வயல்கள் தான். இப்போ நம்ம நிற்கிறது ஒரு ஆறு ஆறரை இருக்கும். இந்த சிலந்தி வலையானது இருக்கி. அதிகப்படியான மரங்கள் இருக்கிற இடத்த பனிமூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. கட்டிடங்கள் இருக்கிற இடத்தையும் காணப்பட்டாலும் கொஞ்சம் குறைவாக இருக்கு. இஞ்சால பக்கம் கடும் பனியாகவே இருக்கி. வாகனங்கள் கிட்ட கிட்ட வந்தால் தான் வருதுன்று தெரியும், இல்லாட்டி அவ்வளவுக்கு தூரத்தில் நின்றா வாகனங்கள் தெரியாத அளவுக்கு பனி ஃபுல்லாக சூழ்ந்துட்டு. இது கொஞ்ச நேரத்தால் சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் இந்த பனி பொழிவானது போயிடுமென்னு நினைக்கிறேன். கிட்ட கிட்ட இருக்கிற மரங்கள், இஞ்சால இருக்கிற புல்லுகள் அது இது மட்டும்தான் தெரியுது, மிச்சம் ஒன்றுமே தெரியுதில்லை. தூரத்தில் இருக்கிற ஒன்றுமே தெரியுதே இல்லை, அவ்வளோ பனியாக இருக்கு. குருவியெல்லாம் வெளியாயிட்டு. இந்தா இப்போதான் ஒழுங்கான வயல் கிட்ட நின்று பார்க்கக்குள்ள தெரியுது.
இந்த புல்லுகளெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா விளங்குது தண்ணியாக இருக்கு, அவ்வளோ பனி. எப்படியும் ஒரு கொஞ்ச நேரம் தான் இந்த பனியானது பொழிஞ்சிருக்கும். அதுக்குள்ளேயே அவ்வளோ நேரம் ஃபுல்லாக நனைஞ்சிது. அதனாண்டா அதிகக்கூடிய பனி பொழிவாக இருக்கு. என்னதான் தொழில்நுட்பங்கள் வளர்ந்தாலும் இப்படியான ஒரு இயற்கை சம்பவங்களை மனிதனால் செய்யவே முடியாது. பார்த்தீங்கன்னா பனி என்றாலே இந்த சிலந்தி வலைகள் கட்ட ஆரம்பித்து விடும். பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகாக தெரியுது. இந்த வீடியோவானது இப்போ முடிப்போம். நன்றி, பாய்.